திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுழகுடி கோதைநச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் வேல் வாஸ்துசாஸ்திரத்தை சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது புது விஷயங்களை தினமும் எனக்கு தோணுன விஷயங்களை நான் நிச்சயமாக சொல்கிறேன். நான் உண்மையாக சொல்லக்கூடிய விஷயந்தான். இப்போ நான் இதில் கூட இன்றைக்கி நான் வேணாலும் உங்களுக்கு ஷார்ட்ஸு போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக நான் திருச்சிக்கு போயிட்டு வரையில் பார்த்தீங்கன்னா நாலு பெண்கள் நாலு பெண்கள் வந்து வண்டியில் ஓட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நாலு பெண் ஓட்டிகிட்டு போகிற, நான் நாலு பெண் போகிறத பற்றியே நான் தவறு சொல்ல, ஓட்டிகிட்டு போகட்டும். ஆனால் அந்த நாலு பெண்ணில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உட்காந்துருக்க பெண் ஃபோனை கையில் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்க பெண் ஒரு கையில் ஓட்டிகிட்டு போகிறா, இன்னொன்று அப்படியே செல்ஃபி எடுக்கிறா. நாலு பேர்த்தையும். அது எவ்வளோ பெரிய விஷயம். நான் பார்த்தேன். பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், அந்த பொண்ணை நாலு பேர்த்தையும் வண்டியை ஓவர் ட்ராக் பண்ணி அங்கிட்டு போய் திருப்பி அப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டு போனேன். இன்றைக்கி நான் அந்த இந்த ஷார்ட்ஸை இதுக்கப்புறம் நான் போகிறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. உண்மையாக பேசுகிறேன் சார், சும்மா கதை இதையெல்லாம் விடாதீங்க சார் அப்படின்னு கேட்குறீங்களா? சத்தியமாக சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நானும் ரெண்டு பெண்ணை பெற்றவன் தான். ஏன்னா அதனுடைய வலி என்னன்னு நமக்கு தான் தெரியும். ஒரு ஆண் வந்து ஒரு முகத்தில் கீழே விழுந்து காயம் அடைஞ்சிருச்சு, ஒரு கையால் உடச்சிக்கிட்டான், ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் ப பயப்பட வேண்டியதில்லை. ஏதோ ஒன்று சரி, ஆண் ஆண் எப்படியும் ஆணாக தான் இருப்பான். ஆனால் இந்த பொண்ணுங்க எல்லாமே ஒரு பதினாறு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசு தான் இருக்கும் ஆக்சுவலாகவே எல்லாத்துக்குமே. அந்த பெண்கள் கீழே விழுந்து அடிபட்டு ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன நடக்கும்னு தெரியுங்களான்னு, அவளுக்கு திருமணத்தில் போய் பெரிய லெவலில் தடையாயிரும். நம்ம காசை போட்டு நம்ம சொந்தமாக நம்ம புள்ள சந்தோஷமாக போட்டுமே நம்ம வண்டி வாங்கி தரோம். இந்த வண்டியை ஃப்ரெண்ட்ஸ் மூலம் யூஸ் பண்ணிக்கிட்டு நடக்கையில் என்ன நடக்குதுங்கிறது தான் விஷயம். நல்ல விதமாக வந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் நடந்தது, ஒரு முகத்தில் காயம் பட்டது, ஏதோ ஒரு கண் குறைபாடாக போயிருது, இல்லை காது அடிபட்டு போயிருது, ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அந்த பொண்ணை நீங்கள் கட்டி கொடுக்க முடியுமான்னு யோசனை பண்ணி பாருங்கள். காலம் முழுக்க நம்ம வீட்டில் வச்சு சா சாப்பாடு போடணும். இதுதான் உண்மை. இன்னைக்கு காலகட்டத்தில் யாரும் வந்து முன் வந்து திருமணம் பண்ணிக்கிறது கிடையவே கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பெற்றோர்கள் கவனத்திற்கு நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் கேட்குறான்னு சொல்லி நம்ம வண்டி வாங்கி தர்றது, பெண் குழந்தைகளோட தோழி யாரு தோழன் யாருங்கிற விஷயம் கூட தெரியாமல் நம்ம குழந்தைகளை வளர்க்குறது மிக அயோக்கியத்தனமான விஷயம். ஒரு பெத்த பொம்பளை பிள்ளைய பெக்கிறதுங்கிறது அந்த அம்மாவுக்கு இருக்கிற வலி இருக்குல்ல, அந்த வலியெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு லிட்டர் டம்ளர் அப்படி நம்ம அப்படியே கையில் ஒரு மணி நேரம் வச்சுருக்க முடியாது.
ஒரு பத்து மாதமாக ஒரு மூணு மூணு கிலோ எடை உள்ள குழந்தைய வயிற்றுல சுமக்கிறதுனா சாமானியப்பட்ட விஷயமா? அதனால தான் பெண்ணை நம்ம போற்றுவோம், பெண்ணை தூற்றக்கூடாது. அப்போ பெண்ணை போற்றுவோம், தாயை போற்றுவோம் அப்படின்னா என்ன விஷயம்? ஒரு ஒரு குழந்தை வந்தால் தான் பெரிய விஷயம். அந்த குழந்தைகள் வந்து எங்கே போகிறாங்க, யாரோட சுற்றுறாங்கங்கிற விஷயம் கூட ஒரு பெற்றவங்களுக்கு தெரியலன்னா பிள்ளைய பற்றி என்னத்துக்கு ஆக போகுது? நான் சொல்கிறேன், உண்மையாக பேசுகிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம குழந்தைகளோட ஃப்ரெண்டு யார், தோழன் யார், தோழி யார், யாரோட போகிறாங்க, வண்டியில் என்ன சொல்லணும், வண்டி வாங்கி கொடுக்குறது மாதிரி நம்ம யோசனை பண்ணணும். அதில் நாலு புள்ளையில் ஒரு புள்ள கூட ஹெல்மெட் போடல, அதுதான் விஷயம் வருது எனக்கு. சரி, ஒரு ஆளாவது ஹெல்மெட் போட்டால் கூட பரவாயில்ல. அப்போ ஏன் நம்ம வண்டி வாங்கி தரணும்? நான் சொல்கிற விஷயம் நெக நடக்கக்கூடாது, தவறான விஷயம் நடக்கக்கூடாது. நடந்துட்டால் ஒரு கால் அது எப்படி தெரியுமா, காலம் முழுக்க அவள் சாவர வரைக்கும் நம்ம வீட்டில் வச்சு சோறு போடணும். இதுதான் உண்மை. நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் நம்ம இன்னைக்கு சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை. ஏன் நம்ம குழந்தைகள் எது கேட்டாலும் உடனே வாங்கி தரோம், உடனே கேட்ட உடனே வண்டி வாங்கி தரோம். கேட்ட உடனே அவளுக்கு டிரைவிங் லைசன்ஸே இருக்காது. ஆக்சுவலாக அந்த நாலு நாலு பேர் முதல்ல ஜேர்னி பண்ணலாமா? அந்த சாதாரண ஒரு அடிப்படை இது கூட தெரியாமல் நம்ம நண்பர்கள், அதை தோழி, அவங்க அவளுக்கு அவளுக்கு தோழி இருக்கான்னு சொல்லிட்டு ஜாலிக்கு போகிறாங்க. ஆனால் ஜாலிக்கு போகலாம். இப்போ ஆண் குழந்தையா இருக்கட்டும், அவர் கேட்கலாருன்னு பைக் வாங்கி தராங்க. சொல்கிறேன், ஒரு வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாப்புல. என்னோட உண்மையில சொல்கிறேன், என்னுடைய ஒரு அக்கா பையன் வண்டி கேட்டான்னு சொல்லி வண்டி வாங்கிட்டு போனான். அவன் மெதுவாக தான் போனான். எய்த்தாப்பட வண்டிக்காரன் வந்தவன் மேலே இடித்து காலி பண்ணிட்டான். அவனுடைய மனைவி குழந்தை இன்னைக்கு இதாக இருக்குது. இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு. யாராக இருந்தால் என்ன, மனசு வலிந்து வலிக்கும், அன்னைக்கு தான் வலிக்கும். உண்மையிலே சொல்கிறேன், என் பாப்பாவோட வீட்டுக்காரு வண்டியில் போகும்போது டேர்னிங்கில் வந்து ஒரு பஸ்ஸுக்காரன் ஏற்றி என் மச்சானை காலி பண்ணிடுறான். அந்த வாழ்க்கையில் ஒரு வருஷம்தான் வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையில் ரண வாழ்க்கை நான் சொல்கிறது. அப்போ வண்டியில் போகும்போது நம்ம என்ன பண்ணணும்? யாரோட போகிறோம், யாரை கூட்டிகிட்டு போகிறோம், ஹெல்மெட் போட்டு போகணுமா? ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டாக போனால் என்ன, ஸ்பீடாக விரட்டிட்டு போகிறது, ஃபோன் வந்தால் ஃபோனை எடுத்துகிட்டு பேசுகிறது. அதே மாதிரி சிக்னல் வந்துருச்சுன்னா சிக்னலில் நிற்கிறது இல்லை. அப்படி சிக்னல் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் லைன் போட்டதுக்கப்புறம் சர்ருன்னு ஓடுறது குறுக்க, அடுத்த வண்டிக்காரனுக்கு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போகிறது. இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்டால் வாழ்க்கைக்கு நம்ம தான் தொலைஞ்சு போயிடுவோம். நம்ம உடம்பு வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். நம்ம இறைவன் வந்து பாருங்க, ஒரு கல்லீரல், ஒரு மண்ணீரல், இதயம், ஹார்ட்டை வச்சு எப்படி வச்சு படைச்சு, குடலை வச்சு படைச்சு, கண்ணு, ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய், காது, கை, காலுன்னு வச்சு மூளையை எதுக்குள்ளே வச்சுருக்கான் பாரு, மண்டைக்குள்ளே. எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயத்த இறைவன் நமக்கு வச்சுருக்கான்னா அதை நம்ம எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துங்க. இப்போ இதெல்லாம் பாதிச்சுச்சுன்னா என்ன நடக்கும்? அவ்வளோதான், சிம்பிள் கான்செப்ட். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம்? உடல் ஊனமுற்ற ஆளாக ஆயிடுவோம். இதுதான் உண்மை. அப்போ நம்ம நல்லா இருக்கிறோம், கை கால் நல்லா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பொறுமையாக போகணும். யாராவது குறுக்க வர்றாங்களா, அப்போ தான் இவன் சர்றன்னு போவான். அவங்கள விட்டு நின்றுட்டு அவங்கள போக வச்சுட்டு போவோம், என்ன ஆயிரப்போகுது? அப்போ பிறருக்கு வழி விட்டு வழி விடும் பொழுது உன் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதுதான் உண்மை.
சிக்னல்கிட்ட நிற்கிறாங்க, போக போகிறாங்க, நம்ம அவங்கள அப்படியே அடிச்சுட்டு போவோம். நம்ம நின்று அவங்கள வழி விட்டுட்டு போகணும். ஒருத்தவங்க சிக்னலில் திரும்புவாங்க, அவன் வழி விட்டுறணும், போடா நம்ம நின்றுட்டு அவன் போட்டுன்னு விட்டுறணும். அவனை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறது. ஒரு வண்டியில் போகல, ஒரு வண்டிக்காரனை கண்ணா போனான்னு கெட்ட வார்த்தை சொல்லி, அப்போ இது பேசினா சரியாகுமா? நீ என்ன விதைக்கிறாயோ அதுதான் நீ அறுவடை பண்ணுவான் நாளைக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நிச்சயமாக நல்ல விஷயத்த நடத்துங்க, வாழ்க்கையில் நல்லதே பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு தான். குழந்தைகளுக்கு வண்டி வாங்கி தரதுன்னா ஒரு இருபது வயசில் வாங்கி கொடுங்க. அவன் சம்பாரித்து வண்டி வாங்கிட்டோம். உண்மையாக சொல்கிறேன், சைக்கிள் வாங்கி கொடுங்க. சைக்கிள் வாங்கி கொடுத்து சைக்கிளில் போக சொல்லுங்கள். இதுதான் கரெக்டு நீங்கள் காலகட்டத்துக்கு. நான் யார் மனதையும் கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக விரும்பல. நான் உங்கள் சகோதரனாக சொல்லி பார்க்குறேன், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக சொல்லி பார்க்குறேன், நல்ல நண்பனாக சொல்கிறேன். அடிப்பட்டதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும், ஐயோ நீங்கள் சொன்னால் என் கையில் அவன் பேச்சை நம்ம கேட்கலையா, நம்ம சொன்ன விஷயத்தை கேட்கலையா சொல்கிறேன். சைக்கிள் வாங்கி கொடுங்க, சைக்கிளை போட்டோம். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் சைக்கிள் வாங்கி கொடுத்து சைக்கிளை ஓட்டுட்டோம். அப்போ இதுதான் உண்மை. பெட்ரோலுக்கு நூறுரூவா காசு கொடுன்னு சொல்லி ஐம்பது ரூபா பெட்ரோல் போட்டுட்டு ஐம்பது ரூபாய் செலவு வச்சுக்கிட்டு பண்ணுற ஆட்டமெல்லாம் எல்லாம் தெரியும், எல்லா வேலையும் எல்லா விஷயத்தையும் நானும் கடந்து தான் வந்திருக்கேன். அப்போ நான் உங்கள் நண்பர்களாக சொல்கிறேன், நம்ம வீட்டில் பெண் குழந்தை இருக்குது, நம்ம வீட்டில் ஆண் குழந்தை இருக்குது அப்படின்னா நிச்சயமாக யாராக இருந்தால் என்ன, நம்ம குழந்தைகள் தானே. அந்த குழந்தைகள் வந்து பெரிய லெவலில் காயம்படும் பொழுதும் அடிபடும் பொழுதும் நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டில் பார்த்துருக்கையில அந்த நிமிஷம் நொந்து நொந்து வெந்து போயிடணும். உண்மையாக சொல்கிறேன். இப்போ குழந்தைகள் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கலாம், ஆனால் எதையும் கற்றுக்கணும். நிச்சயமாக நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கணும், நல்ல நண்பர்களையும் கற்றுக்கணும், வண்டியை பொறுமையாக போகணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கணும். நம்ம ஏன் வண்டி வாங்கி தரணும்னு தான் என் கேள்வி. அப்போ பெற்றோர்களின் கவனத்திற்கு இதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி தலைப்பு உங்கள் குழந்தை தான், உங்கள் கையில் தான் இருக்குது விஷயம். நெருப்பு தொடாதீங்க, தொட்டா சுற்றுன்னு நம்ம சொல்கிறோம். கேட்கல, கையை வச்சு தொட்டுக்கிட்டா சுட்டுக்கிட்டா யாருக்கு புண்ணியம்? அவங்க கை தான் போகும். அவ்வளோதான் விஷயம். அப்போ ஒரு பிரபஞ்ச யூனிவர்ஸில் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் தான் இதை, நம்ம பயன்படுத்திக்கிறது தான் சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் நல்லது மட்டும் பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் எல்லாருமே ஒரு தொழில் முனைவோராக மாறினா நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வந்து கிளாஸ் கற்றுங்க. வருகின்ற மே மாதம் முப்பது, முப்பத்தொன்று, ஜூன் ஒன்று, ரெண்டு, நாலு நாள் கண்டினியூட்டியாக சென்னையில் கிளாஸ் நடக்க போகுது. அந்த கிளாஸ் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அதாவது தொழில் முனைவோர்களை உருவாக்கக்கூடிய விஷயம். ஒரு புதுசாக பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் ஒரு டிராயிங் போகிற அளவுக்கு கற்றுக்கக்கூடிய விஷயத்தை உருவாக்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த கிளாஸுக்கு வாங்க. அதாவது ஒரு மணி நேரம் நம்ம டிராயிங் போட உட்காந்தா போதும், ஒன் ஹவரில் ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கக்கூடிய விஷயத்த முடியும் நிச்சயமாக. அப்போ கிளாஸில் வந்து நிச்சயமாக கற்றுக்கணும். ஒரு பெரிய இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்காங்க, ஒரு பெரிய லெவலில் அதாவது ஃப்ரண்ட் எலிவேஷன் இன்ஜினியர் இருக்காங்க, அதே மாதிரி நீங்கள் வந்து இடம் விற்கிறவங்க வாங்குறவங்க இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸுக்கு வந்து கற்றுக்குங்க. பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும். ஜூன் அதாவது மே முப்பது முப்பத்தொன்று ஜூன் ஒன்று ரெண்டு நாலு நாள் நடக்க போகுது. இது லெவல் ஒன்று. அடுத்து லெவல் டூ வந்து பதினாலு பாஞ்சு நடக்க போகுது. இது தனியாக செப்பரேட், அது தனியாக செப்பரேட். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வந்து கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம், ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் வருவேன்னா பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் நிச்சயமாக வெளியே வரும்போது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும், நிச்சயமாக நீங்கள் இந்த என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி, இயற்கையான அரிசி. முதல்ல இந்த அரிசி வந்து நாங்கள் சூரிய வெளிச்சத்தில் காய வைக்கிறோம். அரிசி சூப்பராக இருக்கும். வாங்கி ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்தால் நீங்கள் அடுத்த தடவை வாங்க, இல்லைன்னா நீங்கள் வாங்கவே வேணாம். நிச்சயமாக என்கிட்ட தான் வாங்குவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் நிச்சயமாக இதோட தெரியும். இது ஏன்னா மண்ணச்சநல்லூரில் சுண்ணாம்பு சத்து நீர் நிறைந்திருக்கு. அந்த சுண்ணாம்பு சத்து நீர் நிறைந்திருக்கிறதுனால நம்ம வெத்தலை பாக்கு போடுறதுக்கு என்ன சுண்ணாம்பு தேவையோ அதை வந்து இந்த அரிசியிலே இருக்கிறதுனால நம்ம சாப்பாடு நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. நிச்சயமாக மண்ணச்சநல்லூர் அரிசி வாங்கி பயன்பெறுங்க, நல்லாயிருக்கும். அரிசி வாங்கி சாப்பிட்டாங்க நிச்சயமாக கமெண்ட் போடுங்க. ஸ்ரீரங்கத்தில் உத்தர நட்சத்திரத்தில் அன்னதானம் நடக்க போகுது. அது வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி உத்தர நட்சத்திரம் அன்னதானம். நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் மிகப்பெரிய அற்புதமான திவ்ய தேசம் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் தான். அரங்கா உறங்கன் உறங்க அரங்கன் தான் வாழ்க்கையில் உயிர் துடிப்பு நாடி, ஆண்டாளோட உயிர் துடிப்பு நாடி உறங்க அரங்கன். உத்தர நட்சத்திரத்தில் பெரிய பிராட்டி தாயாரோட நட்சத்திரத்தில் அற்புதமான அன்னதானம் நடக்க போகுது. நிச்சயமாக அந்த அன்னதானத்துக்கு பங்கு கொள்ளுங்க. ஒன்று பணமும் கொடுங்க, இல்லைன்னா உடல் உழைப்பாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.